பல்லடம் அருகே அருள்புரம் தண்ணீர் பந்தலில் வாடகை ஆட்டோ இயக்குவதில் இரு தரப்பினரிடையே மோதல். தன்னிச்சையாக இயக்கப்படும் இரண்டு ஆட்டோக்களை அப்புறப்படுத்த கோரி ஆட்டோக்களை நிறுத்தி வைத்து ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கத்தினர் தர்ணா போராட்டத்தால் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அருள்புரம் தண்ணீர் பந்தல் பேருந்து நிறுத்தம் பகுதியில் திருப்பூர் மாவட்ட ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கத்தின் சார்பில் 15க்கும் மேற்பட்ட பயணியர் ஆட்டோ இயக்கப்பட்டு வருகிறது. கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக சங்கம் செயல்பட்டு வரும் நிலையில் கடந்த சில மாதங்களாக அப்பகுதியை சேர்ந்த தனிநபர் ஒருவர் தனக்கு சொந்தமான இரண்டு ஆட்டோக்களை வாங்கி ஏற்கனவே இருக்கும் ஆட்டோ ஸ்டாண்டின் எதிர்ப்புறம் நிறுத்தி இருப்பதாகவும், இதனால் சங்கம் இருந்தும் சுழற்சி முறையில் வாடகைக்கு பொதுமக்கள் மற்றும் பயணியர் ஆட்டோக்களை எடுத்து வந்த நிலையில் எதிரில் உள்ள இரண்டு வாடகை ஆட்டோக்களும் அதிக அளவில் போட்டி எதுவுமின்றி இயக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆட்டோ ஓட்டுநர் நலசங்கம் இருந்தும் எவ்வித வருமானமும் இன்றி ஆட்டோ ஓட்டுநர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து பலமுறை பல்லடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் போலீசார் தங்களை அலைக்கழிப்பதாகவும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கூறி இன்று திருப்பூர் ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கத்தின் அருள்புரம் கிளையில் சார்பில் தங்களது தொழிலுக்கு இடையூறு ஏற்படுத்தி வரும் இரண்டு ஆட்டோக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த கோரி 15க்கும் மேற்பட்ட தங்களது ஆட்டோக்களை இயக்காமல் நிறுத்தி வைத்தும் தரையில் அமர்ந்தும் திடீர் தர்ணா போராட்டத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். உடனடியாக தங்கள் ஸ்டாண்ட் அமைந்திருக்கும் பகுதியில் இருந்து 200 மீட்டர் தள்ளி வேறு ஸ்டாண்ட் அமைத்துக் கொள்ளலாம் என்றும் தங்கள் இடையூறு ஏற்படுத்தும் மேற்படி நபர் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
நாங்கள் டெய்லி ஃபைனான்ஸ் கட்டுற ஆளுங்க 50 ரூபா 60 ரூபாய்க்கு வந்து டெய்லி இந்த காய்க்கு சட்டை போட்டு இந்த வெயிலில் உட்காந்து செத்துக்கிட்டு இருக்கோம். எங்களால் முடியலை. இந்த ரெண்டு வண்டி 200 மீட்டர் தள்ளி போடுற வரைக்கும் இந்த இடத்த நகட்ட மாட்டோம். போலீஸ்காரங்க வந்து இதுக்கு என்னென்னு கேட்டு சொன்னாலும் சரி, என்ன பண்ணுவாங்களோ பண்ணட்டு. ஆனால் நாங்கள் இந்த வண்டி எடுக்கிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு போகிறதா ஐடியா இல்லை. என் பேர் என் சுகுமார், அருள்புரம் ஆட்டோ ஸ்டாண்டு தலைவர்.
Cheran Murasu செய்திகளுக்காக செய்தி ஆசிரியர் ராஜசேகருடன் பல்லடம் செய்தியாளர் அசோக் மற்றும் செய்தி பிரிவு. உங்கள் Cheran Murasu செய்திகளை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.